மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வாதம் விவாதம் பண்ணக்கூடியவங்க சனி பகவான் இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் ஏழரை சனி இப்பதான் முடிஞ்சிச்சு இன்னலும் துன்பமும் அடைஞ்சிருப்பீங்க தெய்வத்தையே நிந்தனம் பண்ணியிருப்பீங்க கோயில் கோயிலா போய் கூட பலன் இல்லையு கேட்டு தன்னை வெறுத்து மூளையில உட்கார்ந்து இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய மகர ராசி சனி பகவான் சொல்லின மகர ராசி நேரங்க நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தப்பு பண்ணுவீங்க ஏன்னா ஆணோ பெண்ணோ ஆணு பெண்ணுக்கு துரோகம் பண்ணுவான் பெண்ணு ஆணுக்கு துரோகம் பண்ணுவான் ஏன்னா இது விதி சனி பகவானுடைய ஏழரசனை என்ன பண்ணுன்னு தெரியாது சொத்து மண்ணும் பொண்ணும் எல்லாத்தையும் விற்கணும் மாலை மாளிகை விற்கணும் மாடை விற்கணும் மண்ணையும் விற்கணும் பொண்ணையும் விற்கணும் இப்படி இடையூறு அதிகமாக இருந்த சனி பகவானுக்கும் ஒரு சட்ட சிக்கல் வந்துட்டு போகும் அது நிலத்தினாலையும் வரலாம் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்து கூட வரலாம் இப்படி கருத்துள்ள வேறுபாடு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிருக்கும் ஏழு வருஷ காலமாக ஏன் அஞ்சு வருஷமே வச்சுக்கோமே இவங்களுடைய அமைப்பு வரக்கூடிய குரு பயிற்சி மாற்றம் கிடைக்கும் இந்த பண்ணதுக்கு உண்டான பிராயத்தத்தை சனி பகவானை மானசீகமாக அண்ணான்னு வழிபட்டு ஒரு சின்னோண்டு ஸ்லோகம் அந்த ஸ்லோகத்தை சனி பகவான் கோயிலில் சொன்னா நூத்துக்கு நூறு நல்லா இருப்பீங்க சின்ன ஸ்லோகம் ஒன்று சொல்றேன் ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன் என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு நீ இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றின்னு மானசீகமா தான் அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்டா இனிமே உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் உன் புள்ள நல்லா இருக்கும் நீ நல்லா இருப்ப உன் வாழ்க்கையில் பட்ட அவமானம் அவைப்பேறு வம்பு தும்பு வழக்கு சண்டை தேவையில்லாத ஒரு பிரச்சனை இழிவு பேச்சு அந்த இழிவு பேச்சு விலகி நல்லா இருப்பீங்க இவங்களுக்கு வியாபார ரீதியா பலன்கள் ஏதாச்சும் இருக்கா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில இவங்க யோகக்காரங்க ஹோட்டல் சம்பந்தப்பட்ட வேலையில யோகக்காரங்க கார் வண்டி வண்டி ஓட்டுறாங்க பாருங்க டிரைவர்ஸுங்க அவங்களுக்கு இனிமே யோகக்காரம் ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை முடிஞ்சு போச்சு இனிமே நல்லா இருப்பான் கார் வச்சிருப்பான் அடிக்கடி ரிப்பேர் ஆகும் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் கடை வச்சிருப்பான் வியாபாரம் ஓடாது அப்படி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பயிற்சி போதும் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு உடல் நலத்தை பற்றி சொல்லுங்கள் சொல்லுவேன் மகர ராசிக்காரங்களுக்கு பல்லு பிரச்சனை வரும் காது நோ காதில் இன்ஃபெக்ஷன் ஆகும் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் ஏன்னா சனி பகவான் மூப்பு கிரகம் சின்ன வயசு பொண்ணாக இருப்பா வயசான தோற்றமாக இருக்கும் சின்ன வயசு ஆனா இருப்பா வயசான தோற்றமாக இருக்கும் கிளப்பருவத்தை கொடுத்துருவாரு சனி பகவான் நீ தப்பு பண்ணா அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருள் அடுத்தவன் மனைவியை கணவனை ஆக்குப்பே பண்ணால் உன்னுடைய பாடியவே கிழப்பருவத்தை கொடுத்துருவார் இதுக்கு வழி இந்த சனி பகவானுக்கு விரத இருக்கிறது இந்த பகவானுக்கு சனி பகவான் தோஷம் இப்படி அமைப்புக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும் சனி பகவானை எல் அன்னம் கொடுத்து தியானம் பண்ணி தானம் பண்ணி வழிபட்டு எள்ளு உருண்டை அந்த கோயில் வரவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்தால் இந்த சனி பகவானுடைய ஆதிபத்தியம் நல்லாயிருக்கும் என் மாவட்டம் கலையரசன் வந்து சின்ன பையன் அஞ்சு வயசுலேருந்து இங்கேதையும் படித்தான் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்தியான் அவங்க அப்பா அம்மா வந்து வேறு பக்கம் இருந்தாங்க அனாதி ஹாஸ்டலில் கொண்டு வந்து அவனை விட்டுட்டு போயிருந்தாங்க அவன் தான் இருப்பேன் நாங்கள் அவங்க பக்கத்தில் டீ கடை வச்சுருக்கோம் தான் வந்து நின்றுருப்பியான் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு வடை காப்பியை கொடுப்போம் இங்கேனேதே இருந்து வளர்ந்தான் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுங்கும் போது அவனுக்கு சாமி மலை ஒரு பக்தி வந்துடுச்சு அவனா வருவேன் சாமி முடியும் போவேன் அப்புறம் அவனுக்கு நல்லா அருள் வந்து இந்த திருவிழா மாரியம்மன் கோயில் போது தீச்சட்டி எடுத்து வருவான் காவடி எடுத்து வருவான் ஹாஸ்டலுக்கே தெரியாமையே அவனாக வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு ஓடி போயிருவேன் வைவாங்கன்னு சொல்லிட்டு மாரியம்மன் வருஷம் வருஷம் வெளியில் இருந்தாலும் கூட திருவிழாவுக்கு இங்கே வந்துடுவேன் அவன் வந்தால் தான் திருவிழாவே நல்லாயிருக்கும் ஆளுகளுக்கு நல்லா புரி சொல்லுவேன் புரி சொன்னால் அவன் சொல்கிறது கரெக்டாக பளிக்கும் என்ன சொன்னாலும் பளிக்கும் இப்போ குழந்த இல்லைன்னு சொல்லி வர்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு விபூதி கொடுப்பாப்புல அதே மாதிரி நடக்கும் ஒரு கல்யாணம் ஆக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ நாளுக்குள்ள நடந்துடும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும் இப்போ போன வருஷம் திருவிழாவுக்கு கூட ஒரு பிள்ளைக்கு குழந்தை இல்லை சொன்னாப்புல குழந்த வரந்துருச்சு அதே மாதிரி ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு லேட்டாக இருந்துச்சு அதுக்கு வந்து கேட்டாங்க அடுத்த வருஷம் திருவிழாவுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னாப்புல அதுவும் நடந்துருச்சு இப்போ அவங்களே நேற்று பேட்டி கொடுத்தாங்க என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க அவன் சொல்கிறது எல்லாமே நல்ல முறையாக நடக்குது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையன்தேன் அவன் வந்து இந்த கலை நிகழ்ச்சியில் நல்ல ஒரு வரப்பான பையன் கலை நிகழ்ச்சி நடத்துவியான் இந்த கரகாட்டம் ஆடுவாப்புல ஒயிலாட்டம் நிறைய டாக்டர் பட்டம்லாம் நிறையா வாங்கியிருக்காப்புல அந்த பையன்கிட்ட ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது யூடியூப் சேனல்லே அந்த பையனும் அவன் பொண்டாட்டியுமே நிறைய டான்ஸ் எல்லாம் இருக்காங்க சேனல் நிறையா சேனல் அதுகளும் நடிக்கிறது எல்லாம் வந்துக்கிட்டுதே இருக்குது ஆனால் சின்ன வயசுலேயே அவனுக்கு அவங்க கல்யாணம் முடித்து வச்சுட்டாங்க பத்தொம்போது வயசுலேயே கல்யாணம் முடித்து வச்சுட்டாங்க அவங்க அம்மா அப்பா இருந்து முடிச்சு வச்சுட்டாங்க முடிச்சு வச்சு இப்போ அவனுக்கு மூணு குழந்தை இருக்குது ரெண்டு பொண்ணும் ஒரு பையன் இருக்குது இப்போ இந்த பையன் கோயிலில் போயிருக்கனால சின்ன வயசு பையன் அது எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்து சாமியாக இருக்காப்புலான்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க கேட்குறாங்கன்னா அவனுக்கு சிறு வயசுலேருந்தே சாமி பக்தி நிறையா இருக்குது அதனால் இப்போ அந்த பையன் வந்து அந்த சா குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குதுன்றாப்புல ஏன்னா என்கிட்ட ஓப்பனை சொல்லுவாப்புல ஏதா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க விட மாட்டேங்குது நான் வந்து கோயிலில் தான் இருக்கணும்னு சொல்லுது என் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் வந்துருச்சு நான் சம்பாரிச்சதெல்லாம் வெளியில் போயிடுச்சு எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பையன் சங்கடப்படுறாப்புல அதனால் இப்போ கொஞ்சம் போய் கோயில்களில் தான் இருக்கணும்னு அந்த பையனுக்கு தோணுதியா அதனால் குடும்பத்தை விட்டுட்டே போய் இருக்காங்க இருந்தாலும் அப்பப்போ போய் குடும்பத்தை பார்த்துக்கறாப்புல குடும்பத்தையும் போய் பார்த்துக்கறாப்புல இப்போ அவங்க வீட்டுக்கார பிள்ளைய பேட்டி கொடுத்துச்சுல அந்த பிள்ளைகளும் பார்த்துக்கறாப்புல எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு அவர் பிரியலை அப்பப்போ வந்து பிள்ளைய ஊட்டியிலும் பார்த்துக்குருவாரு அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளையகம் நல்ல பையன் எந்த ஒரு பொய் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் சுத்தமான பையன் சின்ன வயசு பையந்தேன் பாவம் ஆள் ஆளுக்கு அவனை மிரட்டுற மாதிரி தெரியுது ஆனால் அவன்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமோ ஒரு பொய் சொல்கிறதோ பணம் வாங்கிக்கிட்டு குறி சொல்கிறதோ அதெல்லாம் இல்லை இப்போ நம்ம போய் உட்காந்து குறி கேட்டோம்னாலும் காணிக்கையே கேட்க மாட்டாப்புல நம்மளா உட்காந்து குரு கேட்டோம்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிறது நடக்க போகிறத சொல்லுவாப்புல அதை கேட்டு வருவாங்க இப்போ நேற்று கூட கோயிலுக்கு வந்தாங்க நிறையா போய் குறிகாட்டாங்க எல்லாம் பேட்டி எடுத்துருக்கேன் யாருமே ஒரு ரூபா கூட க காணிக்கணும் வைக்கலை பிரியாதே அதெல்லாம் சொல்லுவாப்புல இப்போ அந்த சில பேர் கோயிலில் அந்த பையன் இருந்துக்கிட்டு அகவேரிய அதனால் இந்த பையனுக்கு அந்த இதெல்லாம் தகுதி இல்லை வேணும்னு போய் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ சில பேர் பேசுனாங்க இல்லையா அதை வச்சு சொல்கிறேன் நேர்மையாக இருக்கேன் உள்ளதை உள்ளபடி பேசுகிறேன் அப்போ நான் ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்ததுனால சொல்கிறோம் சாமி மேலே அவனுக்கு அவ்வளோ ஒரு பக்தி இருக்கும் திருவிழாவுக்கு எல்லா ஊராளுகள் வருவாங்கய்யா இவன் வந்து குழந்தை பாக்கியவனுனா ஒரு குறி சொல்கிறாப்பிள்ள அது நடந்துருச்சுன்னா அவங்க வந்து திருவிழாவுக்கு தீச்சட்டி எடுக்கிறதோ காவடி எடுக்கிறதோ வந்து பொங்கல் வைக்கிறது கடை வெட்டுறது இதெல்லாம் செஞ்சுட்டு போவாங்க ஆனால் யார் யாருக்கு சொல்கிறாப் பிள்ளைன்னு நமக்கு தெரியாது அந்த டயத்தில் கூட்டம் கூட குறையாக இருக்கும் எந்த ஊர் ஆளுங்க வர்றாங்க போகிறாங்கிறதே தெரியாது நம்மளுக்கு நீங்கள் தான் இந்த கோவிலோட நிர்வாகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த கோவில் எப்படி உருவாச்சு நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இந்த கோயில் உருவானதுக்கு காரணம் என் சின்ன பையம்மா பஸ்ஸில் எங்கள் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்போல்லாம் எனக்கு சாமி நான்டான்னு தெரியாது எனக்கு பதினாலு வயசு எனக்கு பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க மரம் தான் அத்தை பிள்ளைங்க க கொடுத்துட்டாங்க பையன் வண்டியில் மாட்டிக்கவோ நான் வந்து இந்த கோயிலண்டை உக்காந்து அப்போ வந்து கொஞ்சம் பாய்ச்சி இருந்தது யாரையும் எடுத்து செய்யாத ஒரு நாலு வருஷமாக இருட்டாகவே இருந்தது எனக்கு அது தெரியாது அப்படி இருக்கும்போதோ எங்கள் பையன் பெரிய பையன் வரும்போது சின்ன பையன் பின்னாடியே வந்து வண்டியில் மாட்டிக்கினான் மாட்டிக்கின்னு குழந்தைக்கு இது வரைக்கும் அப்படியே குழந்தைங்கிச்சு குழந்தைங்க நான் ஹாஸ்பிட்டலுக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய் தேல் போட்டு இட்டுன்னு வந்து இங்கே உக்காந்து ஒருத்தர் இப்படி வயசானவர் போனார் போகும்போதே ஓடியாந்து எங்கிட்ட வந்து குழந்தைய பிடிங்கினார் நான் எங்கள் அத்தையெல்லாம் கூப்பிட்டேன் எங்கள் மாமியாரெல்லாம் இந்த மாதிரி அத்தாத்தா ஒரு தாத்தா வந்து குழந்தைய பிடிங்கினார் என்னன்னு தெரியல அப்புறம் எங்கள் மாமியார் வந்து கேட்டாங்க ஏமா குழந்தையை பிடுங்கினேன்னு சொல்லி நான் நாகவல்லி வந்துக்கிறேன்டி நான் நாலு வருஷமா இருட்டில் இருக்கிறேன் இவன் கையால் எனக்கு தீபார்த்தனையை காட்டி ஆலயத்தை இவ எடுத்து நடத்தணும் அதனால குழந்தைக்கு ஒரு சின்ன சோதனை காட்டினேன் வேற ஒன்றும் இல்லை ஆனால் இவ தான் இனிமே அந்த கொள்ளை எடுத்து செய்யணும்னு சொன்னாங்க அதுக்கு எங்கள் மாமியார் சொன்னாங்க அவள் சின்ன பொண்ணுமா அவ்வளோ ஒன்றுமே தெரியாது சாமி எப்படி கும்பிட்னே தெரியாது அப்படியே பட்டுவில் போய் கோயிலை உன்னை எடுத்து செய்யணும்னு சொல்கிறே நீ எங்கள் மாமியார் சொன்னாங்க அதுக்கு என்ன சொன்னாங்க அந்த சாமி வந்துனா சொல்லிச்சு அம்மா அவளுக்கு எல்லாமே தெரிகிற அளவுக்கு அவளுக்கு புத்தி சேலை எல்லாத்தையும் நான் கொடுப்பேன் அவள் எப்படி வாயினோன்னு மனசில் நினைக்கிறாளோ அப்படியே வாயுவா அவள் தான் எடுத்து செய்யணும் என்ன சொல்லி எங்கள் மாமியார் கிட்டே வாக்கு கொடுத்துது அதுலேருந்து இது வரைக்கும் நான் எடுத்து செய்கிறேன் என் பிள்ளைங்க முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு இந்த முப்பத்தாறு வருஷமா நான் தான் எடுத்து செய்யறேன் போயிட்டு ஒரு வாட்டி என் என் அட்ரஸ் கேட்டுன்னு எங்க வீட்டை அம்மா நான் பயம் பிறக்கணும்னு வேண்டிக்கினேன் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணும் நீங்க என்னம்மா சொல்கிறீங்கன்னு என்னை என்ன கேட்டாரு நான் சொன்னேன் எப்பா உன் வேண்டுதல் அம்மா நிறைவேற்றினாங்களா அம்மா வேண்டுதலே நீ செய்ப்பா நான் வேணாலாம் சொல்ல மாட்டேன் இது கோயில் யார் வேணாலும் வேண்டிக்கலாம் யார் வேணாலும் செய்யலாம் உனக்கு அம்மா உத்தரவு கொடுத்துக்கிற உனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துக்கிறானா நீ வந்து செஞ்சுக்கோ நான் அபிஷேகம் பண்ணிச்சு என் அம்மா நான் குரு சொல்கிறேம்மான்னு சொன்னப்ப சரிப்பா உன்னை இட்னும் வந்து உட்கார வைக்கணும்னு உட்கார வச்சுக்கிறாங்க இந்த கோயிலாண்ட வந்து யாருமே சரியாக வர மாட்டாங்க இந்த கோயிலை சாத்திருந்து சாத்தின மாதிரி தான் இருக்கும் உன்னால் இதுக்கு ஒரு விடு காலம் வரணும்னு அம்மா உன்னை தள்ளின்னு வந்து விட்டுக்கிறாள் நீயே இந்த இடத்துல உக்காந்து இந்த எல்லாம் அம்மாவுக்கு நீ குரி சொல்லுவோம் ஆனால் வருவங்க வந்து உள்ளே வரும்போது இவங்களுக்கு இந்த இதுன்னு முகத்தை பார்த்தவங்க சொல்லிடுவாங்க எனக்கு கூட அப்படி தான் சொன்னாங்க எனக்கு எல்லாமே நல்லா இனி வரைக்கும் கலை வந்ததுலேருந்து நான் பசி இல்லாமல் கஞ்சி குடிக்கிறேன் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு இப்போ தான் கொஞ்சமான நிம்மதியாகுது கலையால் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்குமா கண்டி கெட்டுது நடந்தது வரங்களோட பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டு அதை தீர்த்து வச்சுருவா உடனே உடனே முடிச்சிடுவார் வந்து மறு மறுவாட்டி வந்து சொல்லுவாங்க என்னைக்கு போன் அடிப்பாங்க இந்த மாதிரிம்மா தம்பி இருக்கா தம்பி கிட்ட வந்தம்மா இப்போ தான் எனக்கு மன திருப்தியாக இருக்குது என் பாரெல்லாம் கழிஞ்ச மாதிரி இருக்குதுமா நிம்மதியாக இருக்குமா தம்பி கிட்ட சொல்லு அப்படின்னா சரி நான் சொல்கிறேங்க வந்தா நான் சொல்கிறேன் சொல்லு எல்லாருமே கால் பண்ணுவாங்க இங்கேருந்து வரீங்கம்மா நீங்கள் நான் கேரளா உங்கள் பேர் என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க பிரச்சனை இல்லை எனக்கு என் மகனை பார்க்கணும்னு தோதி பேர் வந்து ராஜராஜேஸ்வரி அம்பாடு ம் நானும் பத்து வயசில் பீடத்தில் இருக்குது நாற்பத்தஞ்சு வயசாச்சு முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்து வாக்கு சொல்லுங்கள் ஒரு கலையரசன் உங்கள் மகன்களா பெற்றாதான் மகனும் இல்லை தானே நான் இருக்கின்றடம் வழிதான் அவனும் இருக்குது அதனால மகன்க ஸ்தானத்தை பார்க்காம வந்துருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா எந்த மாதிரி எவ்வளோ நான் இன்னு தான் மொத முதல் பார்க்குது நேரிட்டு வந்து ஃபோனில் பார்த்துருக்கு ம் அப்போது என் ஆத்தாரத்தை கேட்டு பார்த்துச்சு பொங்குக்கு பிள்ளையாக எடுக்காமல் ஆற்ற சொல்லியிருக்கு சரி பார்க்கணும் வச்சு நான் நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்தது இப்போ தான் இங்கே எத்தியது கேரளாவிலேருந்து வரணும் ரொம்ப தூரம் சரி வந்து பார்த்துட்டு பார்க்கறதுக்காக கேரளாவிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் திருவனந்தபுரம் ஓகே நன்றி வணக்கம் என் பேர் பிரின்சி நாங்கள் திருச்சி மணப்பாடிலேருந்து வரோம் கலை அவங்க வந்து எங்களுக்கு யூடியூப்பில் பார்த்து நம்ம பழக்கம் நாங்கள் வரலான்னு முயற்சி பண்ணுறோம் வரல நல்லதே நடக்கும் இவர்கிட்ட வந்தால் எப்பயுமே கலை எங்களுக்கு தெய்வம் ம் உம் நாங்கள் அதனால நம்பி வந்தோம் எல்லாம் நல்லதே நடக்கும் ஒருத்தவங்க அந்த கோயில் உள்ள வரும்போதே அவங்களோட பிரச்சனையை சொல்லிவிடு வர அப்புடிலாம் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது உண்மை இது அது எங்களுக்கு நடந்திருக்கு இந்த கோயில் நினச்சாலே எங்களுக்கு நல்லதே நடக்குது ஓகே உங்க பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது தீக்கி தீப்பித்து வச்சிருக்காரா நாங்க இப்போதான் தான் வரோம் ம் ம் நல்லதே நடக்கும் நல்லதே நினச்சா நல்லதே எப்பயுமே நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கோம் ஓகே அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இப்போ அவர் வந்து ஒரு இன்ஸ்டா பிரபலமா இருந்து திடீர்னு அகோரியா மாறிட்டாரு அப்படின்னு நியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அதை எப்படி டிக்டாக் எடுக்கும் போது இருந்து எங்களுக்கு தெரியும் உம் உம் நம்ம அப்படியே நினைச்சோம் பட் நாங்க வர முடியல கொஞ்சம் தள்ளி தள்ளி போறதுனால சோ இன்னைக்கு பாத்துட்டு போலாம் நம்ம இன்னைக்கு பாத்துட்டு போகணும் நன்றி